அண்ணா ஜவஹர்லால் என்ன பண்ணியிருக்காருன்னு பார்ப்போம், அவர் சாதனையை பார்ப்போம். எங்கெல்லாம் இஸ்லாமிய தீவிரவாதிகள் ஜெயிலில் இருக்கிறாங்களோ அவர்களை எல்லாம் விடுவிக்க வேண்டும் என்று முதலில் குரல் கொடுப்பது அண்ணன் ஜவஹர்லால். கோயம்புத்தூர் வெடிகுண்டு விபத்துல நூற்றுக்கணக்கான மனிதர்கள் இறந்திருக்கின்றார்கள். சட்டப்பேரவையில் பாபநாச தொகுதி பிரச்சனையை பத்தி பேச மாட்டார். அந்த கோயம்புத்தூர் வெடிகுண்டுக்கு காரணமான தீவிரவாதிகள் ஜெயிலில் இருக்கிறார். அவர்களை விடுவிக்க வேண்டும் என்று தலைகீழாக சட்டமன்றத்தில் நிற்கிறார். இரண்டாவது அவருடைய சாதனை என்னன்னா, திமுக காரனே முதல்வர் குடும்பத்தை அப்படி புகழ்ந்து பேச மாட்டான். இவர் முதல்வரை புகழ்ந்து பேசுறது இருக்கிறார், நீங்க நின்னா ரத்த கண்ணீர் வந்துவிடும். அதை நண்பர்கள் ஜிங் ஜாங் அப்படின்னு. இதை விட முதலமைச்சருடைய குடும்பத்திற்கு யாரும் கூட ஜிங் ஜாங் அடிக்க முடியாது என்பது போல ஜவஹர்லால் இருக்கிறார். இவர் சாதாரண ஆள் இல்லைங்க. ரெண்டாயிரத்திலேயே இரண்டாயிரமாம் ஆண்டிலேயே வெளிநாடுகளிலிருந்து சட்டவிரோதமாக பணம் வாங்கினார். ஒரு கோடியே ஐம்பத்தி நாலு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரத்தி ஐநூத்தி எட்டு ரூபாய். யாராச்சும் கேள்வி கேட்டுருவாங்களா? பைசா கணக்கோட சொல்லணும். ரெண்டாயிரத்து அப்பவே சிபிஐ மேல வழக்கு போட்டுச்சு ஜவஹர்லால் மேல. ஒரு ஆண்டு சிறை தண்டனை எழும்பூர் குற்றவியல் நீதிமன்றம் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கொடுத்தாங்க. இரண்டாயிரத்தி பதினேழுல சென்னை மாவட்ட ஆறாவது கூடுதல் அமர்வு நீதிமன்றம் கொடுத்தாங்க. இன்னைக்கு உயர் நீதிமன்றத்துல இந்த வழக்கு எந்த நேரமும் தீர்ப்பு வருவதற்கு தயாரா இருக்கு. அந்த பதினோரு அமைச்சர்களோட அண்ணன் ஜவஹர்லால் அவரையும் சேர்த்துங்க பன்னெண்டாவது. சோ உங்க தொகுதிக்கு எந்த நேரத்திலும் கூட இடைத்தேர்தல் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதனால் சகோதர சகோதரிகளை, இதுதான் இன்னைக்கு முதலமைச்சர்கிட்ட சொல்லணும்னா, புலால் சிறையில தனி பிளாக்கே முதலமைச்சர் கட்டி வச்சார். அந்த பிளாக்குடைய பேரு திமுக கூட்டணி கட்சி தலைவர்கள் இருக்கின்ற இடம் எழுதிட்டா வேலை முடிஞ்சது. வரிசையா பதினோரு அமைச்சர்கள் இருக்கிறாங்க. அப்புறம் நம்முடைய எம்எல்ஏ ஜவஹர்லால் போல அது ஒரு பெரிய குரூப் தமிழ்நாட்டில் இருக்கு. இந்த மோடி ஐயாவுடைய ஆட்சி ஊழல்வாதிகளுக்கு இங்க இடம் இல்லைங்க ஐயா. பொறுத்திருந்து வந்தாலும் மொத்தமாக எல்லாரும் உள்ள போகணும். ஆனா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு தனி பிளாக்கை உருவாக்கி அவரே அடிக்கல, எல்லா இடத்துலையும் போட்டோ ஒட்டிக்கிறார் இல்லைங்களா, அங்கேயும் போய் போட்டோ ஒட்டிக்கணும். ஏன்னா கூட்டணி கட்சி தலைவர்கள் வரிசையா பல பேர்த்து மேல இருக்கக்கூடிய கேஸ், கட்சியில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எல்லாம் நேரா அங்கதான் போவாங்களா இருக்குது. அதனால் ஊழல் மெலிந்த ஒரு ஊழல் செய்யக்கூடிய ஆட்சி அது நம் தலை மீது அமர்ந்திருக்கிறது. இன்னொரு பக்கம் நம்முடைய நரேந்திர மோடி அவர்கள் மக்களுடைய வளர்ச்சிக்காக ஏழை மக்கள், பெண்கள், விவசாயிகள், இளைஞர்கள் இவர்கள் அடுத்த கட்டம் செல்வதற்காக ஒரு ஆட்சி நடக்குது. இந்திய அரங்கிலே, உலக அரங்கிலே இந்தியாவிற்கென்று தனி ஒரு பெயர், தலை நிமிர்ந்து நம்முடைய நாடு நின்று கொண்டிருக்கிறது. வளர்ச்சி வேகமாக இருக்கிறது. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாட்டிலும்.
வேகமாக வளரக்கூடிய நாடாக இந்தியா இன்னைக்கு ஏழு சதவீதத்திற்கு மேல நம்முடைய வளர்ச்சி இருக்கு. இதையெல்லாம் தாண்டி பாருங்கம்மா, இன்னைக்கு நம்முடைய பட்டத்திலவரசர், பட்டத்திலவரசர்னா யாருன்னு உங்களுக்கு தெரியும். திமுகவுடைய பட்டத்திலவரசர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அமைச்சராக இருக்கிறார். இன்னைக்கு நம்முடைய ஐயா மோடி அவர்கள் சென்னையினுடைய வெள்ளத்திற்கு, தென் தமிழகத்தினுடைய வெள்ளத்திற்கு, வெள்ளம் வருவதற்கு முன்னாடியே போன ஆண்டே தமிழகத்திலே இயற்கை பேரிடர் வந்தால் செலவு செய்வதற்காக கொடுக்கப்பட்ட மத்திய அரசினுடைய பணம் போன ஆண்டு கொடுக்கப்பட்ட பணமே எட்நூத்தி பதிமூன்று கோடி ரூபாய் செலவு பண்ணாம அக்கௌண்ட்ல இருக்கு. எட்நூத்தி பதிமூணு கோடி ரூபாய். இந்த ஆண்டு பிரதமர் தொள்ளாயிரம் கோடி ரூபாய் கொடுத்திருக்கார். மொத்தமாக ஆயிரத்தி எழுநூத்தி பதிமூன்று கோடி ரூபாய் இன்னைக்கு தமிழக அரசிற்கு மத்திய அரசு கடந்த இரண்டு ஆண்டுகள்ல இந்த பேரிடர் நிதிக்காக கொடுக்கப்பட்ட பணம். ஆயிரத்தி எழுநூத்தி பதிமூன்று கோடி ரூபாயும் கூட இன்னும் செலவு பண்ணல. இன்னும் அந்த அக்கௌண்ட்ல பாக்கி இருக்கு. மோடி அவர்கள் நேற்று நம்முடைய முதலமைச்சருக்கு தொலைபேசி மூலமாக அழைத்து இன்னும் எவ்வளவு பணம் வேணுமோ அனுப்பி வைக்கிறோம், நீங்க அதை பத்தி எல்லாம் எதுவும் தலையிலே வச்சுக்காதீங்க.